ASTRO பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நேயர்களே, நாம் இன்னைக்கு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எடுத்துட்டீங்க அப்படின்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்ம அப்பா அம்மாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழக்கத்தை வந்து வழக்கமாகவே வச்சிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுத்தி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க, அதைய திருஷ்டி கழிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இது வந்து காலங்காலமாக செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நம்ம ஜெனரேஷன்ல இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்றோமா அப்படின்னா ரொம்ப அரிதாக தான் இருக்கு. அது வந்து நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. அப்போ என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துல நம்ம அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு மற்றவங்க பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு நல்ல நிலையில நம்ம வந்து ஒரு வண்டி வாகனத்தை எடுத்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ணில் இருந்து வரக்கூடிய ஒளி, அவங்களுடைய எண்ணம், செயல், இந்த விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டியா மாறும். அப்ப அந்த திருஷ்டி நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். கையாலெல்லாம் வலியாகும், கை கால் மூட்டு இந்த இடத்துல எல்லாம் என்ன ஆகும், வலியாகும். அப்ப நம்மளுக்கு ஒரு ஒரு எனர்ஜெட்டிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்காது. அப்ப அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல போடுறோம். இது ரொம்ப ரொம்ப லாஜிக்கா இருக்கும். நல்ல ஒரு சிம்பிளான மெத்தேடு, ஒரு 5-6 வகை மெத்தேடு வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். இதை நீங்க வந்து பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கு. இதை வந்து நடைமுறைப்படுத்தி பாருங்க, சூப்பரா இருக்கும். அப்ப இந்த விஷயத்தை எப்பெல்லாம் செய்யணும் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள்ல நைட்டு இந்த திருஷ்டி கழிக்கிறது அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஊர் அடங்கின பின்னாடி தான் இந்த திருஷ்டி கழிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை செய்யணும். நான் வந்து 5 மணிக்கு நான் திருஷ்டி சுத்தி போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப செவ்வாய்க்கிழமை 8 to 9 செவ்வாய் வரை, வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 8 to 9 குரு வரை, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது 8 to 9 சூரிய ஓரை. இது வந்து அன்றைய தினத்துக்கு வரக்கூடிய அந்த ஓரைகள் வரும். இந்த நேரத்துல இப்ப நான் ஒவ்வொரு பரிகாரத்தையும் சொல்லி அதுக்கு விளக்கமும் கொடுக்குறேன். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். இது கம்பல்சரி இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க செய்யணும். நம்ம ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிட்றோம், அதுல ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நம்ம சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோமா?
நம்மளுக்கு வந்து வயிறு பசிக்குது, அந்த நேரத்துக்கு உண்டான சாப்பாட்டை எடுத்துக்கிறோம். அது எனர்ஜியாக நம்மளுக்கு வந்து உள்ள போகுது. நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வர்றோம் இல்லைங்களா? அப்ப இந்த விஷயத்தையும் வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து உங்க குழந்தையில நீங்க வந்து கிழக்கு பார்த்து நிக்க வச்சு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நம்ம வந்து வாழலாம். சரிங்களா? திருஷ்டி கழிப்பதற்கு முதல் பரிகாரம் அப்படின்னா தேங்காய் ஓடு, கடுக்காய், சூடம். இது வந்து தலையை சுத்தி 3 முறை சுத்திட்டு வீட்டுக்கு முன்னாடி போட்டு எரிச்சிடணும். தேங்காய் ஓடுன்னா நம்ம தேங்காய் சிரட்டைன்னு சொல்றோம் இல்லையா? தேங்காய் ஓடு, கடுக்காயி, சூடம். தலையை சுத்தி நம்ம அவங்கவுங்க தலையை 3 முறை சுத்திட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா எரிச்சிடணும். இந்த விஷயம் வந்து நல்ல லாஜிக்கா இருக்கும், சிறப்பா இருக்கும். ரெண்டாவது பரிகாரம், வேப்பம்பட்டை, கருவேலம்பட்டை, புளிய மரப்பட்டை மூணையும் சேர்த்து தலையை சுத்தி 3 முறை தலையை வந்து 3 முறை சுத்தி சூடம் வைத்து எரித்து விட்டால் எவ்வளவு கண் திருஷ்டி பில்லி சூனியம் இருந்தாலும் இதென்ன நீக்கிடும். ஏன்னா இந்த வேப்பம்பட்டைக்கு வந்து அவ்வளவு ஒரு மகத்துவம். மாரியம்மனோட அம்சம் அப்படிங்கிறது வேப்பம்பட்டை, சரிங்களா? கருவேலம்பட்டை அப்படிங்கிறது நம்மளுக்கு நாட்டு மருந்து கிடைக்கும். அப்ப சொல்லுவாங்க புளிய மரத்துலதான் வந்து பேய் போய் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த புளிய மரப்பட்டை, இந்த 3 மரப்பட்டைகளையும் சேர்த்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களை தலையை 3 முறை சுத்தி நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி, சரிங்களா? எவ்வளவு கந்திஷ்டி இருந்தாலும், பயம் இருந்தாலும், பில்லி சூனியம் இதனால பாதிப்பு இருந்துச்சுனாலும் உங்களுக்கு என்ன ஆகுங்க, நல்லா மாற்றம் கிடைக்கும். இதை வந்து செஞ்சு பாருங்க, அருமையா இருக்கும். மூணாவது பரிகாரம், பனை ஓலை ஒரு பேரிச்சம்பழம் இரண்டையும் சேர்த்து தலையை சுற்றி நடுத்தெருவில் வைத்து இரவு நேரத்தில் சூடம் வைத்து எரித்து விட வேண்டும். பனை ஓலை அப்படிங்கிறது கிராமத்துல ஈஸியா கிடைக்குது இல்லைங்களா? அப்போ ஒரு பேரிச்சம்பழம், பனை ஓலை ஒரு பேரிச்சம்பழம் இரண்டையும் சேர்த்து நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம தலையை சுத்திக்கிறோம், தலையை சுற்றி. அப்ப இந்த தலையை சுத்துறது 3 முறை தலையை சுத்தி நடு இரவில். அப்ப இந்த நடு தெருவில், அப்ப இந்த நடு தெருவில் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நடந்து போற பாதையில அந்த தெருவுல நடு இடத்துல வந்து வச்சு நம்ம வந்து எரிச்சிட்டோம் அப்படின்னோம்னா இந்த திருஷ்டி அப்படிங்கிற விஷயம் விலகிரும். நாலாவது பரிகாரம், கண் திருஷ்டி உள்ளவர்கள் 5 சூடம் எடுத்து, 5 சூடம் எண்ணிக்கை 5 சூடம் எடுத்து 3 முறை சுற்றி நடுத்தெருவில் வைத்து எரித்து விட வேண்டும். அப்ப பணம் ஓலை, பேரிச்சம்பழம் இது வந்து உங்களுக்கு லாஜிக்கா டவுன்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இது ஈஸியா நம்ம லாஜிக்கா பண்ணலாம். கண் திருஷ்டி உள்ளவர்கள் அப்படின்னா நார்மலாவே வந்து திருஷ்டி வந்து கம்பல்சரி இருக்கும். அதை கழிச்சுக்கிறதுக்கு இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 நாள்ல வந்து இது செஞ்சுக்கோங்க.
ஐந்தாவது பரிகாரம், கண் திருஷ்டி பரிகாரம் எல்லாம் இரவு தூங்க செல்லும் முன் செய்வது சிறப்பு. அதே மாதிரி நடுத்தெருவில் வைத்து சூடம் வைத்து எரிப்பதுதான் சிறப்பு. சரிங்களா? அப்ப முச்சந்தி இருக்கக்கூடிய இடம் இல்ல தெருவுல நடுப்பகுதியில, இது வந்து மக்கள் உறங்கின பின்னாடி அந்த நேரத்துல வந்து செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்து இது ரொம்ப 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 லாஜிக்கான பரிகாரம். இது வந்து ஆறாவது பரிகாரம். அதாவது திருஷ்டி கழிக்கிறதுக்கு அப்படிங்கிறது முதல் முதல் அந்த காலத்திலிருந்து, சித்தர்கள் காலத்திலிருந்து நம்ம மூதாதையர் பயன்படுத்திய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கல் உப்பு. ஏன் இந்த கல் உப்பை எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுல. ஏன்னா தானா உருவாகி தானா அழியக்கூடிய பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது நீர்லயே உருவாகி தண்ணியிலேயே கரைக்கிறோம். அப்ப அந்த தண்ணியில கரைய கரைய என்ன ஆகும்னா நம்ம திருஷ்டிகள் அப்படிங்கிற விஷயம் போக ஆரம்பிச்சிடும். இது வந்து நிதர்சனமான உண்மை. அப்ப இந்த லாஜிக் எப்படி பண்ணணும்னு பாருங்க. நம்ம குளிக்கும் பொழுது பக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பு போட்டுட்டு, சரிங்களா, கல்லுப்பை போட்டுட்டு குளிச்சு நம்ம குளிக்கும் போது அந்த கல்லுப்பு கரைஞ்ச பின்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை திருஷ்டி போயிடும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் பாத்தீங்கன்னா தயிர், நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற தயிரை நம்ம முகத்திலிருந்து பாதம் வரை நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு தலைக்கு வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணையும் வந்து பாத்தீங்கன்னா கலந்து தலையில அப்ளை பண்ணி, சரிங்களா, நீட்டா என்ன பண்றீங்க அப்படின்னா குளிச்சுட்டு நீங்க போய் கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்படி குளிக்கும் பொழுது இயற்கையான ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணுங்க. அரப்பு, சீயக்காய் தூள், சரிங்களா, இந்த மாதிரி இயற்கையா இருக்கக்கூடிய பொருளை வந்து யூஸ் பண்ணி வாரத்துல ஒரு நாள் நீங்க வந்து செய்யுங்க. உங்களுக்கு அந்த தரித்திரம் அப்படிங்கிற விஷயம் சுத்தமா போயிடும். நீங்க அந்த குளிச்சு முடிச்சுட்டு உங்க கண்ணாடியில போய் உங்க முகத்தையும் அந்த தேஜஸையும் பாருங்க, அது எவ்வளவு சிறப்பு. அப்ப இந்த விஷயத்தை நீங்க குளிச்சு முடிச்சுட்டு நீங்க போய் உங்க முகத்தை கண்ணாடியில பாருங்க, அவ்வளவு தேஜஸ் ஏறும். செஞ்சு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். எந்த விஷயத்தையுமே நீங்க வந்து செஞ்சு பார்த்து அனுபவிச்சுட்டு சொல்லுங்க, சரிங்களா? இதெல்லாம் நான் பயன்படுத்தி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து பன்னீர். பன்னீர் வந்து பாத்தீங்கன்னா முகத்துக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணி ஸ்ப்ரே, நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு முகத்துக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு அப்படியே ட்ரை ஆகி விட்டு ஃபேன் காத்துல விட்டு அப்புறம் அப்படியே நீங்க ரெகுலரா இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க முகம் வந்து ஒரு தேஜஸ் அப்படிங்கிற நிலையை அடையும். இது வந்து அருமையான பரிகாரம், செஞ்சு பாருங்க. ஏழாவது பரிகாரம் அப்படி பாருங்க. சங்கரன் கோவிலில் உள்ள கோமதி அம்மன் சுவாமியின் ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து பூஜை பிரார்த்தனை செய்தால் சகல தோஷம் பில்லி சூனியம் ஏவல் எதிரி தொல்லைகள் நீங்கும். என்ன சொல்றாங்க? சகல தோஷமும் போயிருங்கிறாங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷமாகட்டும், உங்களுக்கு இந்த பில்லி சூனியம் ஏவல் பயம் எந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அந்த தோஷமாகட்டும் சுத்தமா விலகிரும். இதையும் நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். சரிங்களா? அடுத்து எட்டாவது பரிகாரம். இது வந்து பழனி அருகே நான்முகன் துர்க்கை பிரம்ம துர்க்கையை வழிபட்டால் எதிரி தொல்லை பில்லி சூனியம் ஏவல் நீங்கும், வாக்கு பலம் உண்டாகும். பழனிக்கு பக்கத்துல நான்முகன் துர்க்கை அப்படிங்கிற கோயில்ல வந்து துர்க்கை அம்மன் இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம பிரம்ம துர்க்கையை வழிபட்டால் எதிரி தொல்லை, நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன ஆவாங்க, ஆஃப் ஆயிருவாங்க. அதே மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா என்ன ஒரு தோள்பட்டையில என்ன ஒரு அமுக்கான் மாதிரி அமுக்குது, தூக்கம் வரல, தாறுமாறா கனவு வருது, நிறைய சர்ப்ப கனவுகள் அப்படிங்கிற விஷயம் வருது, யாரோ என்னை போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி அசுப கனவுகள், அடிக்கடி கனவுல வந்து பாத்தீங்கன்னா மாமிசங்கள் வர்றது, அதே மாதிரி இலவு செய்திகள் அந்த மாதிரி விஷயங்கள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா துர்சக்திகள் அப்படிங்கிற விஷயம் அங்க அண்டிடுச்சுன்னு அர்த்தம். அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு லாஜிக்கான விஷயம், அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி துர்க்கையம்மன் கோயிலுக்கு போய் நீங்க சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பயம் நீங்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது பரிகாரம். செவ்வாய்க்கிழமை அன்று சிகப்பு துணியை இடுப்புல கட்டிட்டு பைரவரை வழிபட்டால் எதிரி தொல்லை நீங்கும், பில்லி சூனியம் விலகும். இதுவும் வந்து அருமையான ஒரு பரிகாரம். கால பைரவரை வழிபட்டால் நம்மளுக்கு விமோச்சனம் அப்படிங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு. இதை நீங்க பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை, இந்த சொல்லக்கூடிய பரிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியா கிடைக்குது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பொருளை வச்சு நம்ம வந்து இந்த பரிகார முறையை பயன்படுத்திக்கலாம். நீங்க இந்த செய்ய மெத்தேட் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் செய்ய போறீங்க. இதுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் 100% நல்லா இருக்கும். கை கால் வலிக்குது, தூக்கமே இல்லை, ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து எல்லா குடும்பத்திலையும் இருக்கும். அப்ப இதை வந்து நீங்க இந்த வாரத்துல செய்யக்கூடிய நாள் செவ்வாய், வியாழன், ஞாயிறு, இந்த 3 நாள்ல உங்களுக்கு லாஜிக்கா எந்த நாள் ஒத்து வருதோ குடும்பத்தோட கிழக்கு பார்த்து நிக்க வச்சு குடும்ப தலைவி இல்ல அந்த குடும்பத்துல வயதான மூதாட்டிகள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து சுத்தி போட சொல்லுங்க. சுத்தி போடுற விஷயம் நடுத்தெருவுலையோ அல்லது முச்சந்தியிலையோ இருக்கணும். இதைய நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்க நண்பர்களுக்கு வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம யூடியூப் சேனல்ல அடுத்தடுத்து வந்து வரப்போகுது. அடுத்து திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடுத்த டாபிக் நான் எடுக்க போறேன். இந்த ஜனனத்துல திருமண தடை எதனால வருது, இந்த திருமண தடை எதனால வருது, அப்ப இந்த திருமண தடையை நம்ம வந்து எந்த விதத்துல நம்ம வந்து இதை மாத்தலாம்? இந்த திருமண தடையை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால தான் உருவாக்கிக்கிறோம். இது எப்படிங்கிறது நீங்க அடுத்த வீடியோல பாருங்க. சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். விழுந்தால் விதையாய் விழுவோம், எழுந்தால் மரமாய் எழுவோம்.